Welcome to God's Word Fellowship. நான் ஜெரால்ட் சாண்டியாகோ. இன்று நான் உங்களோடு கூட யெகோவா ஈரே என்ற தலைப்பிலே பேச விரும்புகிறேன். நம்முடைய தேவன் யெகோவா ஈரேவாக இருக்கிறார். அதாவது நம்முடைய தேவைகள், நம்முடைய பிரச்சனைகளை முன்னமே கண்டு அதற்கான தீர்வை ஆயத்தம் செய்து வைக்கிற தேவன். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு உலக தோற்றத்துக்கு முன்பாக அடிக்கப்பட்ட தேவ ஆட்டுக்குட்டி என்று வேதம் போதிக்கிறது. கர்த்தர் உலக தோற்றத்துக்கு முன்பாகவே நம்மை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் தெரிந்து கொண்டார் என்று வேதம் போதிக்கிறது. அப்ப பாருங்க, மனிதன் பாவம் செய்து விழுவதற்கு முன்பாகவே அவன் பாவம் செய்ய போறான், அவனுக்கு மீட்பு தேவை அப்படின்றத கர்த்தர் அறிந்து அவனுக்கான தீர்வை, சொல்யூஷன் கர்த்தர் ஏற்படுத்தினார். மனிதனுடைய பாவத்திற்கான தீர்வு ஆண்டவராகிய இயேசு. மனிதன் இன்றைக்கு சந்திக்கிற சகல தீமைகளுக்கும் தீர்வு ஆண்டவராகிய இயேசு. இயேசு மூலமாகத்தான் மனிதனுடைய பாவத்துக்கும் தீர்வு, அவன் சந்திக்கிற பிரச்சனைகளுக்கும் தீர்வு. பாருங்க, ஏழு வருஷ பஞ்சம் எகிப்து தேசத்துல வருவதற்கு முன்பாகவே கர்த்தர் யோசேப்பை எகிப்து தேசத்திற்கு அனுப்பினார். எதற்காக? அங்க பஞ்சம் வரப்போது, பஞ்சம் வரப்ப மக்களுக்கு சாப்பாடு வேணும், யாக்கோபுடைய குடும்பம் சாப்பாடு இல்லாம அழிந்து போகக்கூடாது, தேவ ஜனம் அழிந்து போகக்கூடாது, அந்த தேசத்தின் மக்கள் அழிந்து போகக்கூடாது என்று விரும்பி கர்த்தர் பிரச்சனை வருவதற்கு முன்பாகவே தீர்வை உண்டு பண்ணும்படி யோசேப்பை அனுப்பினார். ஹல்லேலூயா. கவனிங்க, ஆமான் என்ற ஒரு துன்மார்க்கமான மனிதன் யூத ஜனங்களுக்கு விரோதமாக எழும்புவதற்கு முன்பாகவே கர்த்தர் எஸ்தர் என்ற பெண்ணை ராஜாத்தியாக உயர்த்தினார். மொர்தெகாய்க்கு ராஜாவை, ராஜாவுடைய உயிரை காப்பாற்றும்படி ஒரு வாய்ப்பை கொடுத்தார். பாருங்க, இந்த ரெண்டு காரியங்களும் கர்த்தர் யூத ஜனத்திற்கு கொடுத்த அந்த விடுதலைக்கு முக்கியமான ஒரு காரியமாக இருந்தது. இதன் அடிப்படையில தான் பாருங்க, மொர்தெகாய்க்கு ஆமான் மீது ஒரு வெற்றி உண்டாகிறது. எஸ்தர் ராஜாத்தியை பயன்படுத்தி கர்த்தர் யோசே யூத ஜனங்களுக்கு ஒரு மாபெரும் வெற்றியை கொடுத்தார், விடுதலையை கொடுத்தார். பாருங்க, கர்த்தர் உங்களுக்கும் உங்க பிரச்சனை உருவாவதற்கு முன்பாகவே ஒரு தீர்வை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். நீங்க வந்து கர்த்தாவே என்னை மறந்துடாதீங்க, என்னை நினைச்சு பாருங்க, எனக்கு எனக்கு வந்து தீர்வு கொடுங்க அப்படின்னு கெஞ்சணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா கர்த்தர் உங்களுடைய பிரச்சனையை அறிந்து தீர்வை ஆல்ரெடி ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். கர்த்தர் இடத்துல போய் விசுவாசத்தின் மூலமாக அந்த தீர்வை பெற்றுக்கொள்ளுங்கள்.